சில வேளையில நாம எதிர்பார்க்கக்கூடிய காரியம் நமக்கு கிடைக்காம அது தூரமாக போகின்ற வேளையில கஷ்டமாக இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷமாக அது கடந்து போகிற வேளையில கஷ்டமாக இருக்கும். ஆனா எப்போ அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்குதோ அப்போ அது சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க துக்கப்பட்ட நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த துக்கப்பட்ட நாட்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறிவிடும். எனவே இன்னைக்கு நீங்க ஏதாவது காரியம் குறித்து துக்கத்தோடு இருந்தால் உள்ளத்தில் உறுதி கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், உங்களைத்தான் பார்த்து சொல்லுகிறார், உங்களது துக்கம் மகிழ்வாக மாறும். எனவே அன்பின் உள்ளங்களே, துக்கத்தோடு இருக்கிறீர்களா? துக்கத்தின் நாட்கள் முடிய போகிறது, சந்தோஷத்தின் நாட்கள் மலரப் போகிறது. அதற்காக காத்திருங்கள். ஆண்டவரை கெட்டியாக பற்றி பிடியுங்கள். ஆமென்.